வணக்கம் நேயர்களே, கிருஷ்ணா இயற்கை மூலிகை மந்திராலய யூடியூப் சேனல். இன்று ஒரு வந்து அருமையான ஒரு தலைப்பில் வந்திருக்கிறேன். குரு கிருஷ்ணா அற்புதமான ஒரு பதிவு. வீட்டில் பணம் தங்கலை, வியாபார ஸ்தலத்தில் பணம் தங்க மாட்டேங்குது, அடுத்த வியாபாரத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, வீட்டில் எவ்வளோ வருமானம் வந்தாலும் வீட்டில் பத்து பைசா கூட தங்க மாட்டேங்குது, வரவுக்கு மேலே செலவாயிட்டிருக்கு அப்படின்னு நிறைய பேர் மனசில் கேள்வியும் எழுந்திருக்கு. என்னிடம் நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருக்காங்க, என்ன சாமி இதுக்கு பண்ணுறதுன்னு. இதுக்கு அற்புதமான ஒரு பரிகாரம் இருக்குது. இந்த பரிகாரத்தை சேர்ந்து நீங்களே பயன்பெறலாம். இதில் மந்திரம் தாந்திரிக பரிகாரம் அருமையாக சொல்லியிருப்பேன். இதில் வந்து ஒரு மந்திரம் கொடுத்துருப்பேன். இந்த வீடியோ கடைசி என்றில் அந்த மந்திரம் வரும். அதை பார்த்து பயன்பெற்று நீங்களும் இதை நிறைய பேர்களுக்கு கொடுத்து வெற்றி கண்ட பின்னே இந்த பதிவு போட்டிருக்கேன். நீங்களும் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே போல் ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம தெளிவாக பார்ப்போம். நண்பர்களே, இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் இதில் மந்திரம் கடைசி எண்டில் தான் கொடுத்துருப்பேன். ஏன் எல்லோரும் சொல்கிற மாதிரி கடைசி எண்டில் கொடுப்பீங்க மந்திரம் கொடுக்குறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். என்ன முதல்லையே கொடுத்துட்டா நான் வந்து முதல்லேருந்து சொல்லிட்டு வர்றது எப்படி செய்யணும் என்னங்கிறத வந்து உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் கடைசி எண்டில் மந்திரத்தை கொடுத்துட்டோன்னா நீங்கள் நான் இப்போ சொல்லிட்டு வர தாந்திரிகத்தை பூரா நீங்கள் பதிவு பண்ணிக்குவீங்க மனசில். அப்புறம் கடைசியாக மந்திரம் கொடுத்தோன்னா அந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து அதில் வெற்றி கிடைக்கும். அதுக்காகத்தான் கடைசியாக நான் வந்து மந்திரம் எப்பவுமே கொடுக்கறது அன்பர்களே. இந்த பதிவு ஏற்கனவே எத்தனையோ பேர் வெற்றி கண்ட பிறகு தான் நான் இந்த பதிவை போட்டிருக்கேன். பார்த்து நீங்களும் பயன்பெறுங்கள் அன்பர்களே. இது ஒன்றும் பெரிய செலவெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல வெள்ளி செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமை வந்து ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை, மாலையிலையும் அப்படித்தான் ஆறு ஏழு டு எட்டு சுக்கிர ஓரை. அந்த டைமில் நீங்கள் ஒரு நல்லா ஒரு ம மகாலட்சுமி படம் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்கள் வீட்டில். அந்த படத்தை படத்தை நல்லா சுத்தமாக கழுவிட்டு பொ நல்லா பொட்டு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு அதுக்கு நல்லா சாம்பிராணி பற்றி வச்சு தீபம் போட்டு காட்டிட்டு நீங்கள் ஒரு ரெண்டு பொருள் வாங்குறீங்க. அது வந்து எல்லாம் இப்போ வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே கிடைக்கிது. ஒன்றும் இல்லை, வெட்டி வேர் சும்மா ஒரு கைப்பிடி அளவு. அதே போல் பச்சை கற்பூரம், அதுவும் வந்து ரேட்டெல்லாம் பெரிய அதிகமான ரேட்டு கிடையாது. இது ரெண்டு இவ்வளவு தான். இதோட பொருளை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாளில் சாமிக்கு உங்கள் ப லட்சுமி படத்து முன்னாடி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் மனசார நான் கொடுக்குற மந்திரம் கொடுக்குற அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை உச்சரிங்க. காலையும் மாலையும் வெள்ளி செவ்வாயிலையும் மட்டும். மற்ற நாளில் நீங்கள் சும்மா ஒரு பத்தி காமிச்சிட்டு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் ஸ்தாபனத்தில் நீங்கள் அதையவே செய்வே செய்யுங்க.
ஏன்னு கேட்டால் சில பேர் வந்து வருமானம் வருது, எங்களுக்கு சுத்தமாக நிற்கிறதே இல்லை, கையில் தங்கிறது இல்லை, வருமானம் வர்ற மாதிரி இருக்குது, எப்படி போகுதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக நான் இந்த பதிவு உங்களுக்கு நான் இப்போ போடுறேன். பார்த்து நீங்களே பயன்பெற்று நீங்களே அற்புதமாக பயன்பெறலாம். பச்சை கற்பூரம் வாங்கிக்கிங்க. அதே போல் வெட்டி வேர் கடையிலேயே கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயே வந்துருச்சு. ஒரு நாம்பல் வெட்டி வேர் பெரிய செலவெல்லாம் வராது, வாங்கிக்கிங்க. ஒரு தட்டத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டையுமே ஒரு தட்டில் வச்சுட்டு நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணலாம். இல்லை தட்டில் வச்சு ரெகுலராக வச்சிருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மஞ்சள் துணியில், ஒரு காடா துணியில் மஞ்சளை பூசி அதுக்குள்ளே இந்த வெட்டிவேர் ஒரு நாம்பளையும் சில கொஞ்சம் க பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டு ஒரு முடிச்சு போட்டு உங்கள் பூஜை அறையில் வைங்க. இல்லை அப்படி இல்லைங்கில உங்கள் வீட்டில் கட்டி விடுங்க, பூஜை அறை நேர் கட்டி விட்டுருங்க. இல்லை அதுவும் முடியல அப்படின்னா உங்கள் பீரோக்குள்ளே வச்சுருங்க. அப்படி முடியல தொழில் ஸ்தாபனத்தில் வந்து நீங்கள் பீரோக்குள்ளே வைக்கலாம். உங்கள் தொழில் ஸ்தாபனம் முன்னாடி நீங்கள் உட்கார நேரம் கட்டி வச்சுட்டு அதுக்கு ஒரு பத்தி காமிக்கலாம். அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதோட மந்திரம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை வெள்ளி
கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், தொழில் வியாபார அவசியம், திருமணத்தடை நீங்க பரிகாரம், ஜாதகம் பார்த்து அறிய ஜாதகத்தில் ராகு கேது செவ்வாய் தோஷம் விளக்க பரிகாரம், ஜன வசியம், சத்துருவசியம், பண வசியம், வசியமை மூலமாகவும் வசிய தாயத்து மூலம், மூலிகை வேர் மூலம், அஞ்சன மை, மூலிகை மை, மூலிகை எந்திரம், அச்சரம் அனைத்து பரிகாரங்களும் சிறந்த முறையில் குறைந்த செலவில் பலன் பெற எண்ணற்ற பிரச்சனை யாக இருந்தாலும் உடனடி தீர்வு தொடர்புக்கு வாட்ஸ்அப் கான்டாக்ட் கிருஷ்ணா.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் காலையில் சொல்லணும். இதே மந்திரம். இந்த மந்திரத்தையும் நான் ஸ்க்ரீன்லேயும் போடுறேன், நீங்கள் பதிவும் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு மனப்பாடம் பண்ணிக்கலாம். இதோ மந்திரம்: ஓம் பூம் சக்கியே சா வித்மக விஷ்ணு பத்தினி சா தீமகி நந்தான லட்சுமி பிரச்சோதயத். இந்த மந்திரம் தான் அவ்வளோ அற்புதமாக உங்களுக்கு வேலை செய்யும். ஒரு நூற்றி எட்டு முறை. மீண்டும் இன்னொரு முறை நான் உங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் பூம் சக்கியே சா வித்மகே விஷ்ணு பத்தினியே சா தீமகி நந்தல லட்சுமி பிரசோதயத். இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மந்திரத்தை மனப்பாடம் பண்ணி நீங்கள் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை காலை காலையிலையும் மாலையிலையும் இந்த மந்திரத்தை உச்சரிங்க. நல்ல நெய் தீபம் ஒன்று போட்டுக்குங்க சாமி படத்தை முன்னாடி. தொழில் செய்கிற இடத்துலையும் அதை பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கங்க. தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எத்தனையோக்கும் நீங்கள் எத்தனையோ லைக் பண்ணுறீங்க, நம்மளுக்கு ஒரு லைக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோ, நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அடுத்த வீடியோ. இது போன்ற ஆன்மீக தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு தலைப்பில் சந்தி.